நகரங்கள்லையும் சில கிராமங்கள்லையும் இருக்கிற பெண்கள் நல்லா படிச்சு பெரிய பதவிகள்ல இருக்கிறாங்கன்றதுனால எல்லா பெண்களும் படிச்சுட்டு தான் கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனா உண்மை அது இல்லை.
படிக்கிற பெண்களோட எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது உண்மை. ஆனா எல்லா பெண்களும் படிக்கல. பல பெண்களுக்கு இன்னமும் கல்வி கிடைக்கல. எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணும்னு அரசு எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தாலும் கல்வி அறிவு இல்லாத பெற்றோர் அன்னைக்கு கையில காசு கிடைக்கணும்னு அவங்க பசங்களை கூலி வேலைக்கு அனுப்புறது இதுக்கு முக்கிய காரணம்.
தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலலாம் போய் பார்த்தா நெஞ்சம் பதை பதைக்குது. பதினைந்து வயது சிறுமி கையில ஒரு வயது குழந்தை.
அந்த பெண்
குழந்தை திருமணங்களை தடுக்க அரசு எவ்வளவு சட்டங்களை இயற்றினாலும் தண்டனைகளை எவ்வளவு கடுமையாக்கினாலும் இந்த அவலம் மட்டும் குறைஞ்ச பாடுதில்லை.
அந்த பெண்களுக்கு சுய சிந்தனையை தூண்டுற கல்வியை கொடுக்கிற வரைக்கும் இதை நிறுத்த முடியாது. கல்வி அறிவு மட்டும்தான் இதுக்கான ஒரே விடிவு. தன்னை பாதுகாத்துக்கவும் சுயசார்பை ஏற்படுத்தவும் முன்னேறவும் கல்வி அறிவு இன்றியமையாதது.
இன்னைக்கு நம்ம சகோதரிகளும் நம்ம அம்மாக்களும் படிச்சாங்கன்னா அதுக்காக போராடிய பாரதியாரும் பாரதிதாசனும் பெரியாரும் போற்றப்பட வேண்டியவங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி பாடிய புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பாடல்.
இன்னமும் கல்வி மறுக்கப்பட்டு கிடக்கிற அந்த பாவப்பட்ட இளம்பெண்களின் அவல நிலை மாற.
நாட்டார் பாடல்கள் இல்லைன்னா நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு நம்ம கேட்டிருப்போம் நிறையா.